டேய் ரஞ்சித், உனக்கு தான்டா. நீ தான் இந்த ரெண்டு மூணு மாதமாக இந்த ஜாதி பிரச்சனையை கிளப்பி விட்டுட்ருக்க. அது என்னடா உன் நாடக காதல்? நாடக காதல்னால் உங்கள்கிட்ட பணம் இல்லைன்னா உங்கள்கிட்ட வந்து உயர்ந்த ஜாதிங்கிறதுக்காக உங்கள்கிட்ட வந்து காதல் பண்ணி உங்கள் வீட்டு பிள்ளை கூட்டிகிட்டு போயிடுவானா? அட கேன புண்டை, உங்கள்கிட்ட பணம் இல்லைன்னா நீ உயர்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதின்னு நீ மட்டும் தான் சொல்லிக்கணும், சரியா? எவனும் வந்து திரும்பி கூட பார்க்க மாட்டான். எங்கே எஸ்சி எஸ்டிகிட்ட போயிட்டு நான் உயர்ந்த ஜாதி தான் சொல்லி போய் நில்லு, காதோட அப்பிடுவான். உங்கள்கிட்ட பணம் இருந்தால் மட்டும்தான் மதிப்பான். பணம் இருந்தால் மட்டும்தான் நீ நீ உயர்ந்த ஜாதின்னே நீ சொல்லிக்க முடியும். பணம் இல்லைன்னு வையி, நீ உயர்ந்த ஜாதி கிடையாது. இந்த இடத்துல நீ பணம் தாண்டா உயர்ந்த ஜாதி, உன் ஜாதிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆமாம், நீ என்ன நாடக காதல் பற்றி நீ பேசிகிட்டு இருக்க? கேன புண்டை, டேய் மணி ஆட்டுறவன் பிள்ளைய போய் அது அவன் உனக்கு உயர்ந்த ஜாதி தான்டா. அவன் பிள்ளைய நாடக காதல் நீ பண்ணல, அது என்ன நாடக காதல் பற்றி நீ பேசிகிட்டு இருக்க? நீ அவன் பிள்ளைய ஏமாற்றி நீ நாடக.